ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த காமிகான் ஈவெண்ட், அதாவது வரைபடம் இல்ல வரை கதைகள் மாநாட்டுக்கு நான் போனேன். இந்த நிகழ்வுக்கு இவ்வளோ கூட்டம் வரும்ன்றது எனக்கு இப்பதான் தெரியும். அவ்வளோ கூட்டமா இருந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு நடுவில் குடுகுடுன்னு நான் போனேன்னா அப்ப சில பல கதாபாத்திரங்களை பார்த்தேன். முதல்ல அக்வா மேன். ஒரு நிமிஷம் இருங்க, இது அக்வா உமன் இல்ல, அதாவது தண்ணி பொம்பளை. அப்புறம் வாயை பொளந்துட்டு வந்தாயா விஷம். முதல்ல பாபா முத்திரையை காட்டின விஷம், அப்புறம் விரிச்சு காட்டினா போல விரல்களை சொன்னேன். அப்புறம் நம்ம பச்சையப்பன் முகக்கவசத்துல முழு வில்லனா இருக்கானேப்பா. என்ன ஆச்சரியப்பட வச்சதே இதோட கடைகள் தான். கனவுல கூட இந்த மாதிரி கடைகளை நான் பார்த்தது இல்லப்பா. அவ்வளவு வித்தியாசமான விசித்திரமான பொருட்களை நான் பார்த்தேன். தலைவன் அமெரிக்கா கேடயங்கள், கருப்பு கத்திகள், ராட்சச அருவாக்கள், வித்தியாசமான துப்பாக்கிகள். ஒரு கத்தியை தூக்கி தோல் மேல வச்சேன், அதுனாடா இம்மாம் பெருசா இருக்குது. அப்புறம் அந்த நட்சத்திர போர் படத்துல வர கிளர் கதிர் ஒளிமி வாள், அப்புறம் கண் கவர் பானங்கள். என்ன இருக்கும் இதுக்குள்ள? நம்ம ஊர் கோலி சோடா முத கொண்டு இருந்துச்சு. இதை குடிச்சா குடல் குப்புறப்படுத்துக்கும் போலக்குதே. என்னையா செத்த குளம் ஒரு மாதிரி படுத்திருக்கா போல. ஆஹ், இதுல நல்லா இருக்கா போல. வாதியார, இதெல்லாம் என்னமா இருக்குது இல்ல? இந்த கடைகள் மட்டும் இல்ல, இந்த வரைக்கதை கதாபாத்திரமும் நிறைய இருந்துச்சு. அடுத்த குட்டி கதையை சொல்றேன்.